திருச்சி மண்டலத்தை தலைமையிடமாக கொண்டு மாமன்னர் பேரரசர் பெருமிகு முத்தரையர் ஐயா அவர்கள் 1349வது ஆண்டு பிறந்த நன்னாளை முன்னிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை உரிமை மீட்பு குழுவின் சார்பாக
கொடியா உள்ள கொடி மேல கிடையாது சார். கொடியா மேல கொடி கிடையாது. யாருக்கும் கொடி அளவு கிடையாது.
பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் அவருக்குரிய மரியாதையை புகழஞ்சியை செலுத்தியிருக்கிறோம் என்பதை நான் இங்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
கீழே வச்சுட்டு போயிடலாம். மேல செப்பல் இங்கேயே போட்டு போயிருங்க, பின்பக்கம் இறங்கிக்கலாம். பின்பக்கம் இறங்கிக்கலாம் சார். மற்றவங்க பொறுமையா இருங்க. இந்த நேரம் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட நேரம். தயவுசெய்து மற்றவங்க பொறுமையா இருக்கணும்.
ஒரு பேரரசர் எந்த நிலையில் நின்று தர்மத்தின் வழியாகவும் நீதி பரிபாலன வழியாகவும் ஆட்சி நடைமுறையை
முடிஞ்சதுக்கு அடுத்து போடலாம், சரியா? ஏப்பா கர்ணன், உங்க பக்கத்துல கவுன்சிலர் இருக்காங்க, அழைக்கணுங்க. போயிடணும், ஏன் நிக்கலாம்?
கையாண்ட விதம், அவருக்கு பின்னாலே வருகின்ற பொறுப்பில் இருக்கின்ற அரசர்கள், மன்னர்கள், ஜமீன்தார்கள் இவர்களெல்லாம் மக்களுடைய நலன் நாடுகின்ற விதத்தில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்கு தமிழகத்தில் ஒரு பெரும் எடுத்துக்காட்டாக பெருமுடி ஐயா அவர்கள் விளங்கினார் என்பதுதான் வரலாறு.
இந்த இறங்குற வழியில் உள்ளவங்க கொஞ்சம் பாருங்க.
அந்த வரலாற்றினை நாம் உற்று நோக்கினால், அவருடைய வழியில் நடந்தால் தமிழகம் மட்டுமல்லாமல் மற்ற அண்டை மாநிலமும் அந்த வழியை பின்பற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சியை தமிழகம் பெறும் என்பதனை நான் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
பின்னாடி பண்ணிட்டு சார், போட்டோ எடுத்தவங்க பின்பக்கம் இறங்கிக்கலாம்.
இந்த உலகம் உள்ளளவும் அவருடைய புகழஞ்சி நிலைத்து நிற்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப இந்த நேரத்தில் அரசியல் வேண்டாம், இந்த நிகழ்ச்சிக்கு வேண்டாம். ரைட்.
இல்ல இல்ல, ஐயா வந்திருக்காரு, ரொம்ப நாள் திருப்பி வராரு.
இந்த நேரம் இந்த இது சரி இருக்காது, அதனால தான் வேற ஒன்று.
சரி, வரேன்.